ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஆயிலெலாம் ரொம்பவே தேவைப்படாது. ரொம்பவே குறைவான ஆயிலில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் அன்றைக்கி இந்த மாதிரி உருளைக்கிழங்க ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வாழைக்காய் சீவுறதில் வச்சு சீவுனிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்துடும். இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கிறேன். இப்போது இது கூடவே கலருக்காக நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி பிளெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு ஓரமாக நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் அன்றைக்கி ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் நான் ஒரு அரை கப்புக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலையை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இதை தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் நல்லா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கும் மிக்சரும் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரவுண்டான பிளேட் எடுத்துருக்கிறதுனால இந்த மாதிரி நான் செட் பண்ணிக்கிறேன். உங்கள் பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் இது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு நிறையா வேணும்னாலும் நிறையா அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை தின்னா வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது மேலே இன்னொரு லேயர் நான் அந்த பொட்டேட்டோ வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சிங்கனாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போது இதை நான் ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறேன். நான் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன், அதனால் நான் ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வைக்க போகிறேன். இப்போது இது ஒரு எட்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதை நீங்கள் அப்படியே வேணாலும் சர்வ் பண்ணலாம். ஒரு புதினா சட்னி இல்லைனா கொத்தமல்லி சட்னியோட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறேன். இதுக்கு ரொம்ப நான் ஆயில் யூஸ் பண்ணல, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன்.
இந்த மாதிரி நீங்கள் நாலு பீசஸாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. இல்லைனாக்கா அப்படியே வேணாலும் நீங்கள் தோசைக்கல்லோ இல்லைனாக்கா எண்ணெய் தவாலையோ போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பீசஸ்லாம் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கீழேயும் மேலேயும் லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனதாக போதும். இதை நீங்கள் சாஸ் கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி வேணாலும் சர்வ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு வீட்டில் ஈஸியாக கிடைக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு தான் செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லாவே எனக்கு ரெண்டு சைடும் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம ரொம்ப நேரம் டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்ததுனால லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். Thanks for வாட்சிங். பாய்.